ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 14 சிறப்புடைய இல்லற வாழ்வு என்னும் தலைப்பில் பதம் 8. யாவத் ப்ரீயேத ஜடரம் தாவத் ஸ்வத்வம் ஹி தேஹினாம் அதிகம் யோ அபிமன்யேத சஸ்தேனோ தண்டம் அர்ஹதி. வேர்ட் பை வேர்ட் மீனிங். யாவத் எவ்வளவு, பிரியேத நிரப்ப முடியுமோ, ஜடரம் வயிற்றை, தாவத் அவ்வளவு, ஸ்வத்வம் உரிமை கொண்டாடலாம், ஹி உண்மையில், தேகினாம் ஜீவராசிகளின், அதிகம் அதைவிட அதிகமாக, ய எவனொருவன், அபிமன்யதே ஏற்றுக்கொள்கிறானோ, ச அவன், ஸ்தேன ஒரு திருடனாக, தண்டம் தண்டிக்கப்பட, அர்ஹதி தகுதியுடையவன் ஆவான். டிரான்ஸ்லேஷன். உடலையும் ஆத்மாவையும் இணைத்து வைத்திருப்பதற்கு எவ்வளவு சொத்து தேவைப்படுகிறதோ அவ்வளவுக்கு மட்டுமே ஒருவன் உரிமை கொண்டாடலாம். ஆனால் அதற்கும் மிக அதிகமாக ஒருவன் உரிமை கொண்டாடினால் அவன் ஒரு திருடன் என்று கருதப்பட வேண்டும். அவன் இயற்கை சட்டங்களால் தண்டிக்கப்பட வேண்டியவன் ஆவான். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். கடவுளின் அருளால் சில சமயம் அதிக அளவு தானியங்களையோ அல்லது திடீர் நன்கொடையையோ அல்லது வியாபாரத்தில் எதிர்பாராத லாபத்தையோ நாம் பெறுகிறோம். இவ்விதமாக தேவைக்கு அதிகமான பணத்தை நாம் பெறக்கூடும். ஆகவே அதை எப்படி செலவிட வேண்டும்? ஒருவன் வங்கியில் தனது சேமிப்பு தொகையை அதிகரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இத்தகைய ஒரு மனோபாவம் அசுரத்தனமானது என்று ஸ்ரீமத் பகவத்கீதையில் 16ஆம் அத்தியாயம் 13வது பதம் பின்வருமாறு விவரிக்கிறது. இதம் அத்ய மயா லப்தம் இமம் பிராப்ஸ்யே மனோரதம் இதம் அஸ்தீதம் அபி மே பவிஷ்யதி புனர்தனம். அசுரனொருவன் இவ்வாறு எண்ணுகிறான்: இன்று நான் இவ்வளவு செல்வம் உடையவனாக இருக்கிறேன். எனது திட்டங்களுக்கேற்ப அதிக செல்வத்தை நான் மேலும் அடையப் போகிறேன். இப்போது இவ்வளவு என்னுடைய சொத்தாக இருக்கிறது. எதிர்காலத்தில் இது மேன்மேலும் பெருகும் என்று ஒரு அசுரன் ஒருவன் கணக்கிடுகிறான். இதுவே மேற்கூறிய பகவத்கீதை ஸ்லோகத்தின் பொருளாகும்.
வங்கியில் இன்று தனக்கு எவ்வளவு பணம் இருக்கிறது, நாளை இது எப்படி பெருகும் என்று ஒரு அசுரன் நினைக்கிறான். ஆனால் கட்டுப்பாடே இல்லாமல் பொருளை, செல்வத்தை அதிகமாக சேர்ப்பதானது சாஸ்திரத்தாலோ அல்லது நவீன காலத்தில் அரசாங்கத்தாலோ அனுமதிக்கப்படவில்லை. உண்மையில் தன் தேவைக்கு அதிகமாக வைத்துள்ள செல்வத்தை ஒருவன் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு செலவிட வேண்டும். வேத நாகரீகத்தின்படி அதை கிருஷ்ண பக்தி இயக்கத்திற்கு கொடுத்து பக்தர்களுக்கும் பகவானுக்கும் செலவிட வேண்டும். இதை ஸ்ரீமத் பகவத்கீதையில் 9ஆம் அத்தியாயம் 27வது பதத்தில் பகவான் பின்வருமாறு உத்தரவிடுகிறார். யத் கரோஷி யத் அஷ்னாசி யஜ்ஜுஹோஷி ததாசி யத் யத் தபஸ்யசி கௌந்தேய தத் குருஷ்வ மதர்ப்பணம். குந்தியின் மகனே, எதையெல்லாம் நீ செய்கிறாயோ, எதையெல்லாம் நீ உண்கிறாயோ, எதையெல்லாம் நீ படைக்கிறாயோ, எதையெல்லாம் நீ கொடுக்கிறாயோ, மேலும் எந்த தவங்களையெல்லாம் நீ செய்கிறாயோ, இவை அனைத்தையும் எனக்கு நிவேதனமாகவே நீ செய்ய வேண்டும் என்பதே மேற்கூறிய பகவத்கீதை ஸ்லோகத்தின் பொருளாகும். கிரகஸ்தர்கள் பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் ஆலயங்களை கட்டுவதற்காகவும் பகவத்கீதையை அல்லது கிருஷ்ண உணர்வை உலகம் முழுவதிலும் பிரச்சாரம் செய்வதற்காகவும் தாராளமாக நன்கொடைகள் கொடுக்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 14 சிறப்புடைய இல்லற வாழ்வு என்னும் தலைப்பில் பதம் 8 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரி போல்.